வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி, செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரவோடு இரவாக வெளியேறிய மக்கள், யாழில் பெரும் பதற்றம். பயன்படுத்தாத காருக்கு மாதாந்தம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவை அமைச்சிலிருந்து பெற்றுள்ள கெஹலிய, அம்பலமான தகவல். இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்லவில்லை, கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் திடீர் திருப்பம். மதிப்பை குறைத்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வாகனங்கள் பாரிய மோசடி அம்பலம். இஸ்ரேலுக்கு அப்பாவிடம் ஓடுவதை தவிர வேறு வழியில்லை, ஈரான் காட்டம். காசாவில் ஒரு வாரத்தில் போர் நிறுத்தம், ட்ரம்ப் நம்பிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட யாழ்ப்பாணம் மாநகர சபையின் திண்ம கழிவு அகற்றல் நிலையமாக செயற்படும் கல்லுண்டாய்வெளி குப்பை மேட்டில் நேற்று இரவு பெரும் தீ ஏற்பட்டுள்ளது. கல்லுண்டாய்வெளியில் அவ்வப்போது தீ ஏற்படுவது இயல்பானதாக காணப்படுகின்ற போதிலும் நேற்று இரவு ஏற்பட்ட தீ இதுவரை பதிவான சம்பவங்களில் மிகப்பெரியது என்று துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு வாகனங்கள் சகிதம் தீயை கட்டுப்படுத்த கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பல மணி நேரம் வரை தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. கல்லுண்டாய்வெளியில் ஏற்பட்ட தீயை தொடர்ந்து அந்த பகுதியில் வசித்து வரும் பல குடும்பங்கள் தங்களின் குழந்தைகள் சகிதம் இரவிரவாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களிலும் தமது உறவினர்கள் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர். சுவாச பிரச்சனைகள் உடையவர்களுக்கு உயிராபத்து ஏற்படும் வகையில் புகையின் தாக்கம் நிலவியது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்லுண்டாய்வெளி திண்ம கழிவகற்றல் நிலையம் பாதுகாப்பற்றதாக இருக்கின்றது என்றும் அங்கு அடிக்கடி தீ விபத்து இடம்பெறுவதாலும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் அண்மையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தால் இந்த விடயம் தொடர்பில் ஆராயவும் நடவடிக்கை எடுக்கவும் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தான் பயன்படுத்தி வந்த மெர்சேடிஸ் பென்ஸ் வாகனத்தின் வாடகை என்று கூறி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவை அமைச்சிலிருந்து பெற்றதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சுகாதார அமைச்சராக இருந்தபோது அவர் இந்த கட்டணத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. வாடகையை பெறுவதற்காக சுகாதார அமைச்சுக்கு அவர் சமர்ப்பித்த ஆவணத்தில் அவர் வழங்கிய பதிவு எண் கிரலப்பனையில் உள்ள வாகன விற்பனை நிலையத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த வாகனம் ஒன்றின் பதிவு எண் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மாதாந்தம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் வாடகை ரம்புக்வெல்லவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சுகாதார அமைச்சக பதிவுகளின்படி அமைச்சர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பென்ஸ் ரக கார் ஒருபோதும் சுகாதார அமைச்சக வளாகத்திற்கு வரவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதனை தவிர ரம்புக்வெல்ல கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இரண்டு தனித்தனி வழக்குகளை எதிர்கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு வியாழக்கிழமை இருபத்தி ஆறாம் திகதி அன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அரசு என் மீதும் என் குடும்பம் மீதும் ஆதாரமில்லாத போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசு முயற்சிக்கின்றது. சிறை வாழ்க்கைக்கு நாம் அஞ்சவில்லை. உண்மை ஒரு நாள் வெளிவரும். நீதி தேவதை எம்மை காப்பாற்றுவாள் என கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி தொடர்பில் முக்கிய சில தகவல்கள் கைது செய்யப்பட்டுள்ள ஏனைய சந்தேக நபர்களின் வாக்குமூலத்தின் மூலம் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த கொலை தொடர்பில் இதுவரை பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறிய அமைச்சர் தாக்குதல் குறித்து முன்கூட்டியே எந்த குறிப்பிட்ட தகவலும் தமக்கு கிடைக்கவில்லை என்றும் கூறியுள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து அவரது பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டதாகவும் அதனால் தான் அவர் சிறையில் இருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போது அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மோசடியான முறையில் மதிப்பை குறைத்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வாகனங்களின் ஒரு தொகுதியை மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்ட நாடுகளுக்கே ஏற்றுமதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. முழுமையான ஆய்வின்படி குறித்த வாகனங்கள் போலியான மூன்றாம் நாட்டு ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த வாகனங்கள் உள்ளூரில் சந்தைக்கு செல்வதை சுங்க திணைக்களம் தடுத்துள்ளது. இந்த வாகனங்களில் பெரும்பாலானவை ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்தாலும் தொடர்புடைய கடன் கடிதங்கள் சிங்கப்பூர் மற்றும் துபாய் போன்ற இடங்களில் மூன்றாம் நாட்டில் திறக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் வாகனங்களின் ஏற்றுமதி ஆய்வுச் சான்றிதழ்கள் குறித்த வாகனங்களின் தயாரிப்பு நாட்டில் உள்ள ஒரு வங்கியால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாகும். இதேவேளை குறித்த மோசடி கண்டறியப்பட்ட நிலையில் அபராதம் செலுத்திய பிறகு வாகனங்களை சந்தைக்கு அனுமதிக்க கோரி சில இறக்குமதியாளர்கள் திறைசேரியின் அதிகாரிகளிடம் கோரிய போதும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனவே வாகனங்கள் கொள்வனவின் போது மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரான் உச்ச தலைவரை அசிங்கமான படுகொலையிலிருந்து காப்பாற்றியதாக ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், ட்ரம்ப் ஒரு ஒப்பந்தத்தை விரும்புவதில் உண்மையாக இருந்தால் ஈரானின் உச்ச தலைவரான அயதுல்லா ஹமேனியை அவமதிக்கும் மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அவரது மில்லியன் கணக்கான இதயபூர்வமான ஆதரவாளர்களை காயப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். நமது ஏவுகணைகளால் தகர்க்கப்படுவதை தவிர்க்க இஸ்ரேலுக்கு அப்பாவிடம் ஓடுவதை தவிர வேறு வழியில்லை என்பதை உலகுக்கு காட்டிய மகத்தான சக்தி வாய்ந்த ஈரான் மக்கள் அச்சுறுத்தல்கள் மற்றும் அவமானங்களை தயவு செய்து கவனத்தில் கொள்ளாதீர்கள் என்று பதிவிட்டுள்ளார். முன்னதாக ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் ஈரான் உச்ச தலைவர் ஹமெனியை நன்றியுணர்வு இல்லாதவர் என்று குற்றம் சாட்டி அவரை படுகொலையிலிருந்து காப்பாற்றியதாக தெரிவித்திருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது பதிவுகளில் ஈரான் உச்ச தலைவர் எங்கு பதுங்கியிருந்தார் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இஸ்ரேல் அமெரிக்க ஆயுத படைகள் அவரை கொல்ல நான் அனுமதிக்கவில்லை. நான் அவரை மிகவும் அசிங்கமான மற்றும் அவமானகரமான மரணத்திலிருந்து காப்பாற்றினேன். அவர் அதற்கு நன்றி ட்ரம்ப் என்று சொல்ல வேண்டியதில்லை என்று தெரிவித்திருந்தார். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையிலான மோதலில் ஒரு வாரத்திற்குள் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று நம்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கொங்கோ ருவாண்டா ஒப்பந்தத்தை கொண்டாடும் ஓவல் அலுவலக நிகழ்வில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டதாக தான் நம்புவதாக ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறினார். இதுகுறித்து வெள்ளை மாளிகையில் அவர் தெரிவிக்கையில்,
Often asked, and I think it's close. I just spoke with uh, some of the people involved. It's a terrible situation that's going Gaza, he's, he's asking about. And uh, we think within the next week, we're gonna get a ceasefire. And we're supplying, as you know, a lot of money and a lot of food to that area because we have to. I mean, you have to. We're in theory not involved in it, but we're involved because people are dying. And I look at those crowds of people that have no food, no anything, and, you know, we're the ones that are
Israel Hamas இடையே போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டது என்று நினைக்கிறேன். சம்பந்தப்பட்ட சிலரிடம் நான் இப்போது தான் பேசினேன். அடுத்த வாரத்துக்குள் போர் நிறுத்தம் ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்றார். ஆனால் போர் நிறுத்தம் குறித்து யாரிடம் பேசி வருகிறோம் என்ற தகவலை ட்ரம்ப் வெளியிடவில்லை. இஸ்ரேலுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தில் தங்கள் வசமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஆனால் ஹமாஸ் ஆயுதங்களை முழுமையாக கைவிட்டால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று இஸ்ரேல் தெரிவித்தது. இருப்பினும் ஆயுதங்களை கைவிட முடியாது என ஹமாஸ் மறுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி அன்று ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கி ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று இருநூற்று ஐம்பத்தி ஒரு பணைய கைதிகளை பிடித்துச் சென்றதால் காசாவில் போர் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதிக்கு பிறகு இஸ்ரேலின் ராணுவ தாக்குதலில் ஐம்பத்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.